சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தேவாரம். தலம் திருப்பரங்குன்றம், பண் இந்தளம், ஏழாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். கோத்தீட்டையும் கோவலும் கோயில் கொண்டீருமை கொண்டுழல்கின்றதோர் கொல்லை செல்லை சேத்தீட்டு குத்தி தெருவே தெரியோம் சில்பூதமும் நீரும் திசை திசையென சோத்தீட்டு விண்ணோர் பலரும் தொழனும் அரைகோவணத்தோடொரு தோள் புடை சூழ்ந்து ஆர்த்தீட்டதும் பாம்பு கை கொண்டதும் பாம்பு அடிகேளும காட்செய அஞ்சுதுமே. முண்டம் தரித்தீர் முது காடுரை வீர் முழு நீருமை பூசுதிர் மூக்க பாம்பை கண்டத்திலும் தோளிலும் கட்டி வைத்தீர் கடலை கடைந்தீட்டதோர் நஞ்சை உண்டீர். பிண்டம் சுமந்தும் மொடும் கூட மாட்டோம் பெரியாரோடு நட்பினிதென்றிருந்தும் அண்டம் கடந்தும் புறத்தும் இருந்தீர் அடிகேளும காட்செய அஞ்சுதுமே. மூடாய முயலகன் மூக்க பாம்பு முடை நாரிய வெண்தலை மொய்த்த பல்பே பாடாவரு பூதங்கள் பாய் புலித்தோள் பரிசொன்றறியாதன பாரிடங்கள் தோடார் மலர் கொன்றையும் துன்னெருக்கும் துணை மாமணி நாகமரை கசை துன்று ஆடாதனவே செய்திரெம்பெருமான் அடிகேளும காட்செய அஞ்சுதுமே. மஞ்சுண்ட மாலை மதி சூடு சென்னி மலையான் மடந்தை மணவாள நம்பி பஞ்சுண்டகல்குள் பனை மென்முளையான் உடுநீரும் ஒன்றாயிருத்தல் ஒழிகீர். நஞ்சுண்டு தேவர் கமுதம் கொடுத்த நலமொன்றறியோம் கை நாகமதற்கு அஞ்சுண்டு படம் அது போக விடீர் அடியேழும காட்செய அஞ்சுதுமே. பொல்லா புறங்காட்டகத்தாட்டொழியீர் புலால்வாயனவே பேயோடு பூச்சொழியீர் எல்லாம் அறிவீர் இதுவே அறியீர் என்றிறங்கே நில்லியும் நண்பகலும் கல்லால் நிழற்கீழ் ஒரு நாள் கண்டதும் கடம்பூர் கர கோயிலின் முன் கண்டதும் அல்லால் வீர குன்றிலம் எம்பெருமான் அடிகேளும காட்செய அஞ்சுதுமே. தென்னாதெத்தனா தெனா என்று பாடி சில்பூதமும் நீரும் திசை திசையன பண்ணான் மறை பாடுதிர் பாசுருளீர் பணம்பக்கம் கொட்டும் திரு ஒற்றியூரீர் பண்ணார் மொழியாளையோர் பங்குடையீர் படுகாட்டகத்தென்றுமோர் பற்றொழியீர் அண்ணாமலையே நின்றீராருளிலீர் அடியேலுமக்காட்செய அஞ்சுதுமே. சிங்கத்தூரி மூடுதி தீர்க்க தேவர்கணம் தொழநீற்றிற் பெற்றம் உகந்தேருடுதீர் பங்கம் பல பேசிட பாடும் தொண்டர் தமிழ் பற்றி கொண்டாண்டு விடவும் கில்லீர் கங்கை சடையேறும் கருத்தறியோம் கண்ணு மூன்றுடையீர் கண்ணேயாயிருந்தால் அங்கத்தொரு நோய் களைந்தாலகில்லீர் அடியேலுமக்காட்செய அஞ்சுதுமே. பிணிவண்ணத்த வல்வினை தீர்த்தருளீர் பெருங்காட்டகத்தீர் பெரும் பேயும் நீரும் துணிவண்ணத்தின் மேலும் ஒரு தோளுடுத்து சுற்றுநாகத்தராய் சுண்ண நீரு பூசி மணிவண்ணத்தின் மேலும் ஓர் வண்ணத்தராய் மற்றும் மற்றும் பல்வன் பல வண்ணத்தராய் அணிவண்ணத்தராய் நிற்றிரெம்பெருமான் அடிகேலுமக்கார் செய்ய அஞ்சுதுமே. கோளாளிய குஞ்சரம் கோளிழைத்தீர் மலையின் தலை அல்லது கோயிலுள்ளீர் வேளாளிக காமனை வெந்தழிய விழித்தீரது வன்றியும் வேய்ப்புறையும் தோளாளுமை நங்கையோர் பங்குடையீர் உடுக்கூரையும் சோறும் தந்தாழகில்லீர் ஆளாளிய வேகிற்றிரெம்பெருமான் அடிகேலுமக்காட்செய அஞ்சுதுமே. பாரோடு விண்ணும் பகலும் ஆகி பனிமால் வரையாகி பறவையாகி நீரோடு தீயும் நெடும் காற்றுமாகி நெடுவெள்ளிடையாகி நீலனுமாகி தோரோடவரை எடுத்த கரக்கண் சிரம்ப திருத்தீரும செய்கையெல்லாம் ஆரோடும் கூடாகடியேளிதுவில் அடியோமுமக்காட்செய அஞ்சுதுமே. அடியேலுமக்காட்செய அஞ்சுதுமின்று அமரர் பெருமானை ஆரூரநஞ்சி முடியாள் உலகாண்ட மூவேந்தர் முன்னே மொழிந்தாருமோர் நான்கு மோரன்றினையும் படியாயிவை கற்று வல்லகடியார் பரங்குன்றமேய பரமன்னடிக்கே.
குடியாகி வானோர் குமோர் கோவுமாகி குலவேந்தராய் விண்முழு தாழ்பவரே. குடியாகிய வானோர்க்கும் கோவுமாகி குலவேந்தராய் விண்முழு தாழ்பவரே. திருச்சிற்றம்பலம். இறைவி ஆவுடை நாயகி அம்மையுடனுரை இறைவர் பரங்கிரிநாதர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.